வணக்கம் நண்பர்களே. டூ வீலருக்கு வந்து இவ்வளோ பெரிய லைட்டு தேவையில்லை. அவங்க பந்தாவாக மாட்டிக்கிட்டு அலையிறாங்க. நிறைய பேர் கண்ணை கூசுகிற மாதிரி இவங்களால நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிற சந்தர்ப்பம் இருக்குது. இந்த பாருங்க, இவர் பாருங்க கலர் கலராக மின்ன விட்டுக்கிட்டு வராரு. இதெல்லாம் தேவையா? அழகாக ஓட்டுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வருவாங்க பாருங்க, அந்த பாருங்க, இந்த ரெண்டு வண்டி போகுது, எவ்வளோ அழகாக டிம் பண்ணி நீட்டாக போகிறாங்க. கம்பெனிக்காரன் கொடுத்த லைட்டை மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி போடலாம். இந்த பின்னால் வரவர் கூட பாருங்கள், பந்தாவாக தூக்கி கொடுத்தா வாராரு. நம்ம என்னத்தை சொல்கிறது? டூ வீலர்காரங்க நிஜமாவே டிம் பிரைட் தெரியுமான்னு தெரில. காரில் தான் கண்ணு கூசுன்னு கிடையாது, டூ வீலராலேயும் கண்ணு கூசும். அதை விட ஹைலைட் பாருங்கள், இப்போ ஒருத்தர் வராரு பாருங்கள், லெஃப்ட் சைடு கார் இருக்குது, நம்ம வண்டி போயிட்டு இருக்குது, ரெண்டு வண்டிக்கு நடுவில் அதை கண்ணை கூசுற மாதிரி லைட்டை போட்டு உள்ளே பூந்துடுறாரு. ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. நாங்கள் வண்டி கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே அதை வர்றவர் நேர் ரெண்டு வண்டிக்கு நடுவில் பூந்துடுறாரு. இவர் போக வேண்டிய ரைட் சைடு ஆப்போசிட்டில் வண்டி வந்துட்டு இருக்கு பாரு, அங்கே போகணும். ஆனால் இவர் ராங் சைடாக வந்துடுறாரு. ஜஸ்ட் மிஸ்ஸில் உயிர் தப்புனார். இந்த தவிர நீங்கள் செய்ய.